சபா, சாமானெல்லாம் எடுத்து கட்டி வச்சுட்டு போய் படுக்கிறதுக்குள்ள ரொம்ப லேட் ஆயிரும் மாட்டிருக்கு. எல்லாம் போய் படுத்திருப்பாங்க, நாம தான் கடைசியா இருக்கோம். ஒரு காஃபி போட்டு குடிச்சிட்டு அப்புறம் போய் படுக்கலாம். உடம்பெல்லாம் ஒரே டயர்டா இருக்கு. என்ன அக்கா இன்னும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க? இந்த அக்காக்கு எவ்வளவு தடவை சொன்னாலும் புத்தியே வராது. என்ன கூப்பிட வேண்டியதானே? தனியா உட்காந்து எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்ய வேண்டியது. பிந்து, நீ இன்னும் தூங்கலையா? நீ போய் தூங்கு, என்னோட வேலையெல்லாம் முடிஞ்சது, நானும் வரேன். ஏக்கா இப்படி பண்றீங்க? என்ன கூப்பிட வேண்டியதானே? நீங்க தனியால எல்லாத்தையும் இழுத்து போட்டு எதுக்கு செஞ்சுட்டு இருக்கீங்க? இந்த வீட்டுல நீங்க மட்டும்தான் இருக்கீங்களா என்ன? நாங்க எல்லாரும் தானே இருக்கோம். ஆளுக்கு பாதியா ஷேர் பண்ணி செஞ்சா கிடக்குது. கோபப்படாதம்மா, என்னென்ன பெரிய வேலையா செஞ்சுட்டு இருக்கேன்? சின்ன சின்ன வேலை தானே, இதுக்கு எதுக்கு எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு இருக்கணும்? நானே என்னால முடிஞ்ச அளவுக்கு செஞ்சுட்டேன். நாளைக்கு எல்லாரும் ஷேர் பண்ணி எடுத்து வைப்போம், சரிதானே? என்னமோக்கா, ஆனா நீங்க எவ்வளவு தடவை சொன்னாலும் என் பேச்ச கேட்க போறதில்ல. நானும் இப்படிதான் வாழு வாழுன்னு உங்ககிட்ட கத்திக்கிட்டு இருக்க போறேன்னு நினைக்கிறேன். <laughs> அதுவும் சரிதான். சந்தோஷ் கூட சேர்ந்து நீயும் கத்திக்கிட்டே இரு.
என்ன என் பேர் அடிப்படுது?
வாங்க மாமா, சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்கீங்க. அக்காவை பாருங்க, எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சுட்டு இருக்காங்க. சொன்னா கடைசியில உங்களோட சேர்ந்து என்னையும் கிண்டல் பண்றாங்க.
<laughs> சரி, அந்த மூட்டை எடுத்து அக்கட்ட வச்சுட்டு அப்புறம் உட்காந்து பேசுவோம். வின்னி, இவ்வளவு பொருள் கட்டிட்டியா? உனக்கு எதுக்கு இந்த வேலை? இந்து உன்னை பேசுறது தப்பே இல்ல. நான் சொன்னாதான் கேட்க மாட்டேங்கிற, அவ சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிற.
அக்கா, நானும் ராகுலும் ஹனிமூன் போலான் இருக்கோம். அப்படியா? பரவாயில்ல, எங்காலும் போயிட்டு வாங்க. வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்காதீங்க. கல்யாணம் ஆன புதுசுல தான் இப்படியெல்லாம் என்ஜாய் பண்ண முடியும். அதுக்கப்புறம் எல்லாம் கூட்டிகிட்டே போக மாட்டாங்க. நான் பாரு, கல்யாணம் ஆனதுல இருந்து இப்ப வரைக்கும் வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கேன். ஆமாக்கா, அதனாலதான் நானும் ராகுல்கிட்ட சொல்லிட்டேன், எங்காலும் வெளியே போலான்னு கேட்டேன். சரி ஹனிமூனா கொடைக்கானல் போலான்னு சொன்னான். அதான் 2 நாள் ட்ரிப் போலான்னு இருக்கோம். இன்னும் இதை பத்தி நாங்க அத்தைகிட்ட பேசவே இல்லக்கா, என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. அதை நான் பாத்துக்கிறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத. நீயும் கொழுந்தனாரும் போய் சந்தோஷமா இருங்க, சரியா?
என்ன அக்காவும் தங்கச்சி ஏதோ ரகசியம் பேசிட்டு இருக்கீங்க? எங்க கிட்ட எல்லாம் சொல்ல மாட்டீங்களா?
சந்தோஷ், அதான் ரகசியம் நீங்களே சொல்றீங்க, அதை எப்படி உங்ககிட்ட சொல்ல முடியும்? அதெல்லாம் சொல்ல முடியாது. அக்கா தங்கச்சிக்குள்ள 1000 இருக்கும், அதெல்லாம் எதுக்கு நீங்க கேக்குறீங்க?
சரிதான், கேட்டது தப்புதான் தாயி, மன்னிச்சுக்கோ. <laughs> என்னன்னா எல்லாம் செம ஜாலியா பேசிட்டு இருக்கீங்க.
<laughs>
வா தம்பி, நீ தூங்கிருப்பேன்னு நினைச்சேன், நீயும் தூங்கலையா? சரி வா, நீயும் வந்து கூட்டத்துல ஐக்கியமாகு. அண்ணி, இந்நேரத்துல என்ன கூட்டம் போட்டுட்டு இருக்கீங்க? சாமான மூட்டையெல்லாம் கட்டியாச்சு, எப்ப எடுத்துட்டு போறது? அத பத்தி என்கிட்ட ஒண்ணுமே சொல்லல.
தம்பி, எப்ப எடுத்துட்டு போறது என்னன்னு எனக்கும் தெரியாது. அதை உங்க அம்மா தான் சொல்லணும். சொல்ற வரைக்கும் நம்ம மூட்டையை கட்டி வைப்போம். திடீர்னு சொன்னாங்கன்னா நம்ம அவசரத்துல எடுத்து வைக்கலன்னா அதுக்கு ஒருக்கா திட்டுவாங்க. எதுக்கு நம்மளுக்கு அந்த வேலை? நம்மளுக்கு டைம் இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமா செஞ்சிட்டோம்னா நம்மளுக்கு வேலை முடியும்ல. அதான்.
பரவாயில்லையா அண்ணி, எங்க அம்மாவை நல்லா புரிஞ்சு வச்சிருக்கீங்க. பிந்து, நீயும் எங்க அண்ணிய பார்த்து கத்துக்கோ, இல்லாட்டி ரொம்ப கஷ்டம்.
ராகுல், நான் ஒன்றும் அக்கா மாதிரியெல்லாம் இருக்க மாட்டேன். நான் ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு. என்னால் முடிஞ்சாதான் செய்வேன். ரொம்ப இழுத்து போட்டெல்லாம் என்னால் செய்ய முடியாது. சந்தோஷ் மாமா, நான் சொல்றது உங்களுக்கு புரிஞ்சதில்ல? என்னையெல்லாம் கோர்த்து விட்றாதீங்க அப்பா.
<laughs>
<laughs> என்ன நான் இப்போ என்ன ஜோக்கா சொன்னேன்? எல்லாம் எதுக்கு இப்படி சிரிக்கிறீங்க? சரி சரி, இனி நாங்க சிரிக்கல விடு. <laughs>
நல்லபடியா வேலை முடிஞ்சுது. நாளைக்கு எங்கால வெளியே போயிட்டு வந்தா கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கும்ல. என்ன சொல்றீங்க எல்லாரும்?
ஏங்க, வீட்டுல அவ்வளோ வேலை கிடக்குது, என்னால எல்லாம் வர முடியாது. வேணா நீங்க நான் 5 பேரும் போயிட்டு வாங்க. வந்ததுக்கு அப்புறம் வெண்ணிலா அதெங்க வெண்ணிலா இதெங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா என்னால பதில் சொல்ல முடியாது சாமி.
உனக்காக தான் நான் வெளியே போலானே சொல்றேன், ஆனா நீ இப்படி சொல்ற ஏமா? ஆமா அண்ணி, நீங்க தான் ஏதோ ஒண்ணு செஞ்சுட்டே இருக்கீங்க. வாங்க அண்ணி, எங்கால வெளியே போயிட்டு வருவோம்.
என்னக்கா என்ன பாக்குறீங்க? இல்ல நீ மட்டும்தான் ஒன்னும் சொல்லல, அதான் நீ ஏதாவது சொல்லுவியான்னு பார்த்தேன். அக்கா <laughs> சரி சரி, நீ என்ன சொல்ற? வெளியே போலாமா வேண்டாமா? போயிட்டு வரலாக்கா. எப்ப பாரு ஏதோ ஒண்ணு செஞ்சுட்டே இருக்கீங்க. வெளியே போலாமா வேண்டாமான்னு எதுவும் நீங்க கேக்குறதே இல்லை. நானாவது ஆபீஸ் போறேன், 4 பேர்த்த பாக்குறேன் பேசுறேன். ஆனா நீங்க வீட்டுக்குள்ளேயே தான் அடைஞ்சிருக்கீங்க. வாங்கக்கா. சரி போலாம், ஆனா படத்துக்கு வேண்டாம்.
சரி, அப்ப எங்க போறது?
நம்ம தேனி வீட்டுக்கு போய் தேனை பார்த்துட்டு வருவோம். அவளும் சந்தோஷப்படுவாள்ல. அது மட்டும் இல்லாம அங்க போயிட்டு வந்தோன்னா அத்தையும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. என்ன சொல்றீங்க நீங்க? என்ன பிந்து எதுவும் பேச மாட்டேங்கிற? சரிக்கா, நீங்க போலான்னு சொன்னா சரி, கண்டிப்பா போலாம். அப்ப நான் கனியை வர சொல்லிடுறேன். அவன் வந்தாலும் ரொம்ப ஜாலியா இருக்கும், அவளையும் வர சொல்லு. ஆ சரிக்கா. சரிக்கா, டைம் ஆச்சு, நாங்க போய் படுக்கிறோம். ம்.
வெண்ணி, நாமளும் போலாம், டைம் ஆச்சு இல்லம்மா.
டேய் மாமா, உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்.
சொல்லு வெண்ணி.
ராகுலும் பிந்துவும் கொடைக்கானல் போறாங்களாம் ஹனிமூனுக்கு. அதுக்கு அத்தைக்கிட்ட பெர்மிஷன் வாங்கணும். எப்பவும் போல நீ தான் இதை பத்தி பேசணும். என்னடா எதுவும் பேச மாட்டேங்கிற? அத்தைகிட்ட பேசுறியா இல்லையா?
என் வெண்ணி குட்டி கேட்டு நான் மாட்டேன்னு சொல்லுவேனா? கண்டிப்பா பேசுற மாட்டேன்.
<laughs> சரிடா.
மேடம்.
சொல்லுங்க, எந்த டாக்டர் பார்க்கணும்?
லீலாவதி டாக்டர் பார்க்கணும். இந்தாங்க ரிப்போர்ட்.
நீங்க தண்ணி நிறைய குடிச்சிட்டு நடங்க. நல்லா வாக் பண்ணணும். வயிறு முட்டை நல்லா தண்ணி குடிங்க. அப்பதான் குழந்தையோட மூமெண்ட்ஸ் எல்லாம் நல்லா தெரியும்.
Okay sister.
தண்ணி குடிக்கிறியா? கொஞ்சமாவது தண்ணி குடிச்சிட்டு நட தேனு.
இல்லைங்க, நான் வரும்போது தானே தண்ணி குடிச்சிட்டு வந்தேன். சும்மா குடிச்சிட்டே இருக்க முடியாதுங்க. வீட்டுக்கு வந்தால் ஜூஸ் அது இதுன்னு ஏதோ ஒன்று கொடுக்குறீங்க. இங்கே நான் கொஞ்ச நேரம் நிம்மதியாக இருக்கனே, என்னை விடுங்க. இப்பவே நல்லா மூச்சு வாங்குதுங்க.
இந்தா கொஞ்சமாவது தண்ணி குடி. தண்ணி குடிக்காமயே நடந்துட்டு இருக்காத. சிஸ்டர் உங்ககிட்ட என்ன சொன்னாங்க? தண்ணி குடிச்சிட்டு தானே நடக்க சொன்னாங்க.
போதுங்க, இந்தாங்க. குழந்தையோட மூமெண்ட்ஸ் நல்லா இருக்கு. நீங்கள் இன்னும் ஹெல்த்தியாக ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் எல்லாம் சாப்பிட்ணும். நார்மல் டெலிவரிக்கு யோகா எக்ஸசைஸ் பண்ணணும்னா கூட நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. டாக்டர், நைட்டு ஃபுல்லாக நடந்துகிட்டே இருக்கேன். சும்மா யூரின் வந்துட்டே இருக்கு. என்ன பண்ணுறது? அதுக்கு ஏதாவது மாத்திரை இருக்கா? <laughs> ஐயோ, அதுக்கெல்லாம் நீங்கள் மாத்திரை சாப்பிடக்கூடாதுமா. குழந்தை காலையில் நீங்கள் வாக்கிங் நல்லா நடந்துட்டு இருக்கும்போது நல்லா தூங்குவான். அதுவே நைட்டு நீங்கள் தூங்கும்போது அவன் முழிச்சுக்குவான், அவன் விளையாட ஆரம்பிப்பான். அப்போ தானே அவனுக்கு யூரின் வரும். ஸோ நீங்கள் அதனால டேப்லெட் எதுவும் எடுத்துக்க கூடாது. நான் கொடுத்த அயன் டேப்லெட், கால்சியம் டேப்லெட் மட்டும்தான் சாப்பிடணும். சரியா? Okay doctor. Nurse, இவங்க ஹஸ்பண்டை கூப்பிடுங்க. இனிமேல் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். குழந்தையோட மூமெண்ட்ஸ் எல்லாம் தெரியும். குழந்தையோட மூமெண்ட்ஸ் தெரியுதான்னு அப்பப்போ செக் பண்ணிக்கோங்க. ஆனால் டெய்லியும் செக் பண்ணிகிட்டே இருக்கணும்.
டாக்டர்
வாங்க சார். எப்படியோ தேனை தேத்தி கொண்டு வந்துட்டீங்க போல. அவங்க நார்மலாக இருக்காங்க. ஹீமோக்ளோபின் லெவல் கூட கரெக்டாக இருக்கு. ஸோ நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். இப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. நார்மல் டெலிவரியே ட்ரை பண்ணுவோம் நம்ம. தேனு, நம்ம ஹெல்த்தியாக இருக்கோம், நல்லா இருக்கு, க்ரோத் கரெக்டாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் எதுவும் சாப்பிட வேண்டாம்னு மட்டும் நினைக்கக்கூடாது. இப்போ எப்படி சாப்பிட்றீங்களோ அதை அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. சரியா? Okay doctor. சரி, நீங்கள் கிளம்புங்க. நான் டேப்லெட்ல எழுதி கொடுத்துருக்கேன், அதையெல்லாம் வாங்கிட்டு போயிருங்க. Thank you doctor.
பாத்தியா, ஜூஸ் குடுக்குறீங்க, அதை குடுக்குறீங்க, இதை குடுக்குறீங்கன்னு எங்களை திட்டிட்டே இருந்த. இப்ப டாக்டர் சொன்னது கேட்டியா இல்லையா? இதெல்லாம் சாப்பிடங்காட்டி தான் நீ நார்மலா இருக்க. எந்த ப்ராப்ளமும் இல்ல. நார்மல் டெலிவரியா ஆயிருன்னு டாக்டர் சொல்றாங்க. நீ இப்படியே மெயின்டைன் பண்ணணும். இனிமேல் எல்லாம் ரெண்டு ரெண்டு ஜாஸ்தியா கொடுப்பேன் பாரு.
ஐயோ.
<laughs>
அண்ணா, உன் கம்பெனிலேயே எனக்கு ரெஃபர் பண்ண. நான் எவ்வளோ நாளைக்கு தான் இன்டர்வியூ தேடிட்டே இருக்கிறது? ரொம்ப கஷ்டமா இருக்குண்ணா.
அதெல்லாம் நீயே ட்ரை பண்ணு. அப்பதான் வேலையோட இம்பார்ட்டன்ஸ் உனக்கு புரியும். அதுக்கப்புறம் பார்க்கலாம், சரியா?
சார்.
ராதா, நீங்களா? வாங்க. நான் உங்களை எப்பவோ வர சொன்னேன், ஆனா இப்பதான் நீங்க வந்திருக்கீங்க. நீங்க வந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
அண்ணா, யாருண்ணா இவங்க? இவங்களை பத்தி நீ என்கிட்ட ஒண்ணுமே சொல்லல.
தேவா, இவங்க பேரு தான் ராதா. நான் சொன்னேன்ல அக்கௌண்டன்ட்டா என் ஃப்ரெண்டு ஒருத்தங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன்னு, அவங்க இவங்க தான்.
ஓ அப்படியா? நான் தான் கிறிஷோட தங்கச்சி. நீங்க என்ன பார்த்துருக்க மாட்டீங்க. உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். எங்க அண்ணன் முத முதல்ல ஒரு பொண்ணு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கான். எனக்கு நினைக்கும் போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஏ தேவா, வாய மூடு. வந்தவங்ககிட்ட என்ன பேசணும் எப்படி பேசணும் ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது. சின்ன புள்ள மாதிரி பேசிட்டு இருக்க, கொஞ்சம் அமைதியா இரு. நீங்க ஒண்ணும் தப்பா நினைச்சுக்காதீங்க. இவ இப்படிதான் விளையாட்டுத்தனமா ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பா. இவங்க தான் என்னோட சித்தி. இவங்க தான் இப்ப எல்லா கணக்கு வழக்கு எல்லாமே பார்த்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு தான் நீங்க அக்கௌண்டன்ட்டா இருந்து எல்லா கணக்கும் எடுத்து சொல்லணும்.
வணக்கம். உன் பேர் என்ன?
சித்தி, நான் சொன்னேனே, நீங்க மறந்துட்டீங்களா? இவங்க பேர் ராதா.
என்ன இவன் அந்த பொண்ணை கேள்வி கேட்டா இவன் பதில் சொல்லிட்டு இருக்கான். ஒன்னும் சரிப்பட்டு வரல. இவனை வச்சுட்டு அந்த பொண்ணுகிட்ட எதுவும் பேச முடியாது. எதுவா இருந்தாலும் அப்புறம் பேசிக்க வேண்டியதான். சரிம்மா, நீ நாளையில இருந்து வந்து ஜாயின் பண்ணிக்கோ, சரியா? Okay madam. சரி சார், நான் கிளம்புறேன்.
ராதா, நான் உங்ககிட்ட அப்பவே சொன்னேன்ல, நீங்க என்ன சார் நல்லா கூப்பிட வேண்டாம், கிருஷ்ணான்னு கூப்பிடுங்க. அப்படி இல்லாட்டி என்ன எல்லாரும் கிருஷ்ணன் தான் கூப்பிடுவாங்க. நீங்க என்ன கிருஷ்ணனே கூப்பிடுங்க.
சார் நீங்க ஓனர், உங்களையெல்லாம் நான் எப்படி சார் அப்படி கூப்பிட முடியும்? சாருன்னு கூப்பிட்டாதானே மரியாதையா இருக்கும்.
அந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் ஒன்றும் வேண்டாம். என் பேரு கிரிஷ், இவ பேரு தேவா. நீங்க எப்ப கூப்பிட்டாலும் உங்களுக்கு வந்து அவ ஹெல்ப் பண்ணுவா.
ஆமா, உங்களுக்கு நான் ஹெல்ப் மட்டும் தான் பண்ணுவேன். ஆனா சித்தி கிட்ட தான் நீங்க கணக்கு காட்டணும். என்ன இவன் ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்து நிக்கிறான்? வர வர இவன் போக்கே சரியில்லை. அன்னைக்கு ஏதோ யதார்த்தமா சொல்றேன்னு விட்டுட்டேன். ஆனா இப்போ உண்மையிலேயே அந்த பொண்ணு வந்து நிக்கிறா. என்ன இது, கிருஷ்க்கு புது புது பழக்கமா வந்துட்டு இருக்குது. இவருக்கு ஏதாவது தெரியுமோ?
என்ன இவ நம்ம பக்கம் திரும்புறா? இங்க பாரு, எனக்கு அவன் கூட்டிட்டு வந்த பொண்ணை பத்தி எல்லாம் ஒண்ணும் தெரியாது. அவன் என்கிட்ட இத பத்தி ஒண்ணும் சொல்லல. எப்பா, நல்ல வேளை, ஜஸ்ட் மிஸ், தப்பிச்சிட்டோம்.
அம்மா, இன்னும் எவ்வளோ நேரமா இப்படியே பேசிட்டு இருப்ப? எனக்கு நிறைய வேலை இருக்குமா, கொஞ்சம் விடுமா என்ன? நான் உன் நல்லதுக்கு தானே சொல்றேன், ஏன் நீ புரிஞ்சுக்காம பேசுற? கனி, இந்த வயசுல தாண்டி கல்யாணம் பண்ணணும், சொன்னா கேளுடி. சரி, நான் என்ன இப்படியேவா இருக்க போறேன்? கல்யாணம் பண்ணிக்கிறேம்மா, ஆனா கொஞ்ச நாள் போட்டும். இப்பவே என்ன அவசரம்? என்னமோ மாப்பிள்ளைய ரெடியா வச்சிருக்க மாதிரி நீ பேசிட்டு இருக்க. நீ ஊன்னு மட்டும் சொல்லு, நாளைக்கே மாப்பிள்ளைய கொண்டாந்து முன்னாடி நிறுத்தணும் இல்லையான்னு பாரு. அம்மா வேற விடாது போலயே, எப்படி தப்பிக்கிறதே? இது சொன்னாலும் பதில் வச்சிருக்குது. அப்பா, என்னை வந்து காப்பாத்துங்கப்பா. என்ன கனி எதுவுமே பேச மாட்டேங்கிற? நான் தான் சொல்றேன்ல, அம்மாக்காக சரின்னு தான் சொல்ல. இப்படிதான் என்கிட்ட சரி சொல்லு சரி சொல்லுன்னு கோயிலுக்கு கூட்டிட்டு போனேன். கூட்டிட்டு வந்த வேகத்துல என்னை எப்படி போட்டு அடிச்ச. அதெல்லாம் எனக்கு கல்யாணம் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், என்னை கொஞ்சம் தனியா விடுமா நீ.